Hashtag VaaModhiPaaru உங்களோட கேள்விகளுக்காக கருத்துக்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல நீங்க தொடுத்து விடலாம் அவங்க கேள்விகளையும் கருத்துக்களையும். ராகேஷ் வெளில வர வாய்ப்பு இல்லம்மா.
அருமையான ஒரு முயற்சி, மடக்கி புடிச்சு மல்லாக்க சாச்சிட்டாங்கயா.
சில பல நேரங்கள்ல நீங்க வந்து எம்டியா விட்டதன் காரணமாக இப்ப பிரஷர் தலைக்கு மேல. இந்த பிரஷர் நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்களா, இல்ல அப்படியே மடிச்சு பேப்பரா உட்கார போறீங்களா? 3 2 ஆஹா சான்ஸ் இல்லன்னு நினைச்சோம்.
எப்படியாக அருமையா வந்தாரியா. இது பாயிண்ட், இது பாயிண்ட். எப்படி வந்தார் பாருங்க. அப்படி ஒரு ரொட்டேஷனை போட்டு 2 பாயிண்ட் எடுத்துட்டு வந்து விழுந்தார் செல்ல குட்டி. சூப்பர் 10க்கு இந்த மேட்ச் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எடுக்கிறாருங்கிறேன் நான். ஒரு பையன் மட்டும் கிடையாது, இன்னொரு பையனும் உட்கார்ந்துருக்காரு சேர்ல. அவரையும் கொஞ்சம் உள்ள இறக்கலாம். இது டூ ஆர் டைக்கான தருணம். வாழ்வா சசையில செத்து மடியில மடக்கி பிடிச்சு வந்துட்டாருங்க, வந்துட்டாருங்க. யாரு நினைச்ச அடாடாடாடா சூப்பர் ரைடுங்கிறாங்க. சிங்க களை இறங்கி இருக்கு. என்ன ஆச்சு? அப்படி போடியா. இது ஷாட்டுக்கான நாளுங்க. டூ ஆர் டை ரைடு. உங்களுக்கு ஒரு டூ ஆர் ரைடு வந்தா எங்களுக்கு ஒரு டூ ஆர் ரைடு வராதா? வராதா? வந்துச்சே. உள்ள இறங்கி இருக்கிறாரு ககனு. சாட்லு இந்த பக்கம் அந்த பக்கம் வெயிட்டா தான் நிக்கிறாங்க, சும்மா கிடையாது. ஏ அருமையா பிடிச்சாருங்க. என்ன ஒரு டிஃபென்ஸ், மனுஷன் ரவுண்டு கட்டி ஆடுறார்.
என்னப்பா அனுப்பிச்சிட்டீங்களே வந்தோடனே யோசிப்பாரு. 4 பேரு ஆடாடா சொல்ல செம்ம ஜம்புங்க. ஆனா வெளில போறதுக்கு அதுக்கு மேல வாய்ப்பு கொடுக்க மாட்டோம்ட்டாங்க 4 பேரும் சேர்ந்து.
இது do or die ultra tech. யாரு ஆட்ட போறீங்களா? தொட்டங்கிறாருங்க அங்கித்து. அங்கேயே தொட்டிருக்காருங்க. துரு துருன்னு ஒரு பிளேயர் வந்தோடனே கார்னர் பொசிஷன்ல அப்படி சிங்கமா நிக்கிறார் பையா. ஷாட்லூன்னு அந்த பொசிஷன். எனக்கு தெரிஞ்ச குஜராத் டீம் வந்து சென்னை வந்தோடனே பாடிகார்டு முனீஸ்வரன் போய் எலுமிச்சம்பழம் பிதுக்கி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேதாரம்லாம் விளையாடிட்டு இருக்காங்க.
விஸ்வந்துக்கு இதுதான் மெயினான பொசிஷன். அங்க பாருங்க, வந்தோடனே வேலையை காட்டுறாரு. நான் போறேன்னு பொறுப்பு எடுத்துக்கிட்டு வராரு கேப்டன். இன்னைக்கு கேப்டன் கொஞ்சம் முயற்சி. அடடடடா, அந்த மிட்லைன் பக்கத்துல பக்கத்துல வந்துச்சு. ஆனா அப்படியே நிப்பாட்டிட்டாங்க.
கிருதாக்காருக்கு இன்னைக்கு தாங்க வந்திருக்கு ஆட்டம். இந்த கிருதாவை வளர்த்துட்டு வந்ததுக்கு சென்னையில வந்துதாயா சாதிக்கணும்னு இருந்திருக்கு. என்ன பாருங்க, அப்படியே சண்டைக்கோழி மாதிரி நெஞ்சை நிமித்தி ரெக்கட்டை ரெண்டையும் திருவிக்கிட்டு நடக்கிற நடையில ஜெயிச்சிட்டோங்கிறத காட்டுறாரு இல்லையா? பாருங்க, பிளேயர்ஸே பார்க்க மாட்டாரு, வானத்தை பார்க்குறாரு.
எனக்கு ஒன்னே ஒண்ணு பார்க்கணும். அப்படி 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 பாருங்க, அந்த வெற்றி, அந்த சந்தோஷம், மேட்டு மேல அப்படி நெத்து கொடுத்தா நிப்பாப்ல தலைகீழா. அதெல்லாம் நீங்க பார்க்க கிடைச்சா நல்லா இருக்கும். ஆனால் மக்களே, குஜராத் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெற்றி அப்படின்ற அந்த வார்த்தைய அவங்க பேருக்கு பக்கத்துல எழுதிக்கிறாங்க. 2 பாயிண்ட் அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க. ஊர் மாறின உடனே இந்த டீமோட தலையெழுத்து மாறுது அப்படின்றத இங்க பாக்குறோம். UP Yoddhas ஜெயிச்சு இந்த இடத்துல ஒரு வெற்றி கொண்டாட்டத்துக்குள்ள வராங்க.